அம்மாயி வீட்டுக்கு போயிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் வந்து நொங்கு வித்துட்டு இருந்தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி, பனங்கல்கண்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. பனை ஓலையில் தாங்க நொங்கே போட்டு கொடுத்தாங்க. விலை எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தேன். என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கணு வந்து 10 ரூபாயாமாங்க. ஒரு நொங்கில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருந்ததுன்னா 3 கணு இருக்கும். ஆனால் நொங்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி தான் இருந்தது. இன்னும் சீசன் வரல போல் இருக்குங்க. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் சீசன் வரும் போல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நொங்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். வாடி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கணு வாங்கிட்டேங்க. 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். டேஸ்ட்லாம் நல்லா தாங்க இருந்தது. அது நொங்குனா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இங்கே தோட்டத்துலேயே வந்து நொங்குலாம் வந்து மரம் இருக்குதுங்களா, பனை மரம் இருக்குது. அது நொங்கு வந்து இழுக்கிறதுக்கு தான் ஆளே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அது நொங்கு வந்து இழுத்து போட்டாங்கன்னா நிறைய பெரிய பெரிய கொலையாக தான் போடுவாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி இவங்க எடுத்து சாப்பிட்றாங்க கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எங்களுக்கு எடுக்க தெரியாது. மேலே மட்டும் சீவிட்டுங்க, கையிலேயே விரலை விட்டு தான் நாங்கள் நோண்டி சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போலாம் நொங்கு பிடுங்கிறதுக்கு ஆளே வரதில்லைங்க. உங்களுக்கு நொங்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.